Hello viewers, சௌக்கியமா இருக்கீங்களா? நம் தேவனாகிய கர்த்தர் இந்த 8ஆம் மாதம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் தான் என்ன என்று எதிர்பார்க்கும், உங்களிடம் என்ன சொல்லுகிறார் என்று இம்மாத ஆகாரமாய் பார்ப்போம். என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். நெகேமியா 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் ரசித்ததை, நான் ருசித்ததை, நான் அனுபவித்ததை நானே சொன்னால் தானே அது இன்பமாயிருக்கும், சந்தோஷத்திலையும் பூரிக்க செய்யும். நான் நம்பும்படியா இருக்க வேண்டுமானால் நானே உணர வேண்டும். அப்படிப்பட்ட செயல்தான் நடக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்களே சொல்வீர்கள், எனக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் என் தேவன் செய்தார் என்றும் நீங்கள் உங்கள் வாயினால் அறிக்கை செய்வீர்கள். அது மட்டும் அல்ல, உங்கள் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் உங்களிடம் சொல்லும் வார்த்தை அது உங்களுக்கு கொடுக்கப்படும். பொறுப்பாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம், ஏன் உயர்வாக கூட இருக்கலாம். அதை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிவிப்பீர்கள். அவர்கள் உங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுவார்கள், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார்கள். கர்த்தர் உங்களை நன்மை பெற்றவர்களாய் மாற்றி அதிகார பொறுப்பையும் கொடுத்து உங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படியக்கூடிய ஜனங்களையும் கொடுத்து ஜனங்கள் முன்னெடுக்கும் வேலையில் ஜெயத்தையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் இதனை உங்கள் வாயின் வார்த்தையால் அறிக்கை செய்ய போகிறீர்கள் என்று நான் அல்ல, கர்த்தரே சொல்லுகிறார். ஆமாங்க, ஹாப்பியா இருங்க, ஆசையா இருங்க. ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோட கூட நன்மை செய்ய இருக்கிறார். மீண்டும் சந்திப்போம். பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது நம்ம பவர் டவர் மீடியா.